அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய Kadhai Vidhai நிகழ்விலே வாழ்க்கை என்பது வரலாறு, வறுமை இல்லாது ஆழ்ந்து, வாழும் காலத்தில் தகராறு, பஞ்சம் எண்ணாது வாழ்ந்து, கேள்வி ஞானம் கற்றுணர்ந்து கடமை சரிவர தினமும், வேள்வி ஞானம் ஏற்று மகிழ்ந்து வல்லவை நிரம்ப மனமும். கேள்வி ஞானம் கற்றுணர்ந்து கடமை சரிவர தினமும், வேள்வி ஞானம் ஏற்று மகிழ்ந்து வல்லமை நிரம்ப மனமும். ஆறுதலாய் அனைவரோடும் நட்பாய் அன்பு ஞானம் சிந்தி, மாறுதலாய் மகிழ்வு வரவழைப்பாய் மனித நேயம் முந்தி. ஆறுதலாய் அனைவரோடும் நட்பாய் அன்பு நியாயம் சிந்தி, மாறுதலாய் மகிழ்வு வரவழைப்பாய் மனித நேயம் முந்தி. உறுத்தலின்றி அறுசுவை விருந்து உள்ளன்போடு பந்தி, இருமாப்பிருந்தால் உடனே திருந்து இசையாதோர்களை நிந்தி. உறுத்தலின்றி அறுசுவை விருந்து உள்ளன்போடு பந்தி, இருமாப்பிருந்தால் உடனே திருந்து இசையாதோர்களை நிந்தி. சொல் செயலில் மனம் பரப்பி சாதனை அங்கமாக, சொல்லில்லா குணம் நிரப் அல்லலில்லா குணம் நிரப்பி அக்மார்க் தங்கமாக. சொல் செயலில் மனம் பரப்பி சாதனை அங்கமாக, அல்லலில்லா குணம் நிரப்பி அக்மார்க் தங்கமாக. நெல்வயலில் வெள்ளாமை பெருக்கி நடமாடும் அரிசி மண்டி, கல் மனதின் பொல்லாமையை சுருக்கி கடமையில் பரிசை வேண்டி. சிந்தனை மந்திரியாக வாழ்வில் சிறப்புமிகு பட்டத்தை, மந்திர தந்திரியாக வழியில் மேன்மையான திட்டத்தை. சிந்தனை மந்திரியாக வாழ் வாழ்வில் சிறப்புமிகு பட்டத்தை, மந்திர தந்திரியாக வழியில் மேன்மையான திட்டத்தை. எந்திரனை போன்று உணர்வில் ஏற்றம் பீரிட பணியினை, சந்திர சூரியன் சான்று உடலில் சோதனை மாறிட பிணியினை. எந்திரனை போன்று உணர்வில் ஏற்றம் பீரிட பணியினை, சந்திர சூரியன் சான்று உடலில் சோதனை மாறிட பிணியினை. காற்றாய் ஊற்றாய் கருணை பூத்தாய் கை கால்களில் திண்மை, நேற்றாய் இன்றாய் பெருமை காத்தாய் நீதி நியாயத்தில் உண்மை. காற்றாய் ஊற்றாய் கருணை பூத்தாய் கை கால்களில் திண்மை, நேற்றாய் இன்றாய் பெருமை காத்தாய் நீதி நியாயத்தில் உண்மை. உற்றார் உறவாய் உதவிட வந்தாய் உலகம் நம் பக்கம், கற்றவருக்காக பதவியை தந்தாய் கொள்கை இங்கே வீக்கம். உற்றார் உறவாய் உதவிட வந்தாய் உலகம் நம் பக்கம், கற்றவருக்கா பதவியை தந்தாய் கொள்கை இங்கே வீக்கம். உதவி செய்யும் நோக்கம் கொண்டு ஊரெங்கும் ப பசும் சோலை, வேதம் சாதிகள் இயக்கம் கண்டு வேற்றுமையின்றி அரசு வேலை. உதவி செய்யும் நோக்கம் கொண்டு ஊரெங்கும் பசும் சோலை, வேதம் சாதிகள் இயக்கம் கண்டு வேற்றுமையின்றி அரசு வேலை. சேதம் செய்யாது தினம் முனைந்து சொந்த பந்த நாட்டத்தை, வாதமின்றி எல்லோரையும் அணைத்து வறுமையில்லா ஊட்டத்தை. சேதம் செய்யாது தினம் முனைந்து சொந்த பந்த நாட்டத்தை, வாதமின்றி எல்லோரையும் அணைத்து வறுமையில்லா ஊட்டத்தை. நன்றி, வணக்கம்.